பாலியல் புகார்கள் தொடர்பான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற பிரிஜ்பூஷன் கோரிக்கையை டெல்லி உயர்நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது பிரிஜ்பூஷன் தன் மீதான பாலியல் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தை தற்போது நாடியிருக்கிறார். இவர் மீதான வழக்கு டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த வழக்கை தாமதப்படுத்தும் முயற்சியாக தற்போது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர் நாடியிருப்பதாக இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த வழக்கு இந்த உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அதாவது ஏற்கனவே இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, குற்றப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கினுடைய விசாரணைகள் விரிவாக தொடங்கி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் எப்படி இந்த வழக்கை ரத்து செய்ய முடியும், இதுவரை என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். முன்னதாக பிரிஜ்பூஷன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த புகார் என்பது தவறானது, 6 பேர் பிரிஜ்பூஷன் மீது புகார் அளித்திருக்கிறார்கள். மங்கோலியாவில் மல்யுத்த போட்டிகள் நடைபெற்ற போது இந்த குற்றம் நடந்ததாக அவர் புகார்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று டெல்லியில் அலுவலகத்தில் ஒரு முறை இந்த குற்றம் நடந்ததாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே தவறானவை என்று பிரிஜ்பூஷன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதிட்டார். ஆனால் அதனை ஏற்க நீதிபதி மறுத்துவிட்டார். அதாவது குற்றம் தவறானது என்பதற்கு ஒரு காரணமாவது கூற முடியுமா என்கிற கேள்வியை நீதிபதி எழுப்பினார். பின்னர் இப்படியே இந்த வழக்கை விசாரித்தால் 5 மணி நேரம் விசாரிக்க வேண்டும். ஆகவே என்னென்ன புகார்கள் பிரிஜ்பூஷன் மீது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன, யார் யார் புகார் தெரிவித்திருக்கிறார்கள், எங்கு குற்றங்கள் நடந்தது என்பது தொடர்பாக சுருக்கமாக பதிலளிக்க உத்தரவிட்டு தற்போது வழக்கை செப்டம்பர் மாதத்திற்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய இன்றைய விசாரணை நடைபெற்ற போது பிரிஜ்பூஷனுக்கு சாதகமாக எதுவும் நீதிமன்றம் தெரிவிக்கவில்லை. பிரிஜ்பூஷனுக்கு எதிராகத்தான் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த எஃப்ஐஆரை இந்த கட்டத்தில் எப்படி ரத்து செய்ய முடியும் என்றும், இது பொய்யான புகார் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, ஒரு ஆதாரமாவது கூற முடியுமா என்று நீதிபதி கேள்வி எழுப்பி தற்போது வழக்கை செப்டம்பர் மாதத்துக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.